உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி, இந்த நேரத்தை தந்ததற்காக நன்றி, உங்க சமூகத்தை தந்ததற்காக நன்றி, எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே, வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி. உங்க வார்த்தை மட்டும் இல்லைன்னா நாங்க ஒன்றும் இல்லாம போயிருப்போமே ஆண்டவரே. உங்க வார்த்தையை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி. குயவரே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்குமே. அவர் பரம குயவன், அவர் பரம குயவன். அவர் நமக்கு பரம குயவனாகவே அவர் இருக்கிறார். நம்மை உருவாக்குறதிலே அவர் உண்மை உள்ளவர். வேதம் சொல்கிறது, குயவன் தன்னுடைய கைகளிலே மண்ணை எடுத்து அது ஒரு மண்பாண்டமாய் வனைகிறார். அவனுடைய கையிலே அந்த மண் பாண்டம் கெட்டு போகிறது. ஆனால் அதை தூக்கி வேண்டான்னு உதறாம வேறே ஒரு பாத்திரமாய் அவர் வனைகிறார். தான் இஷ்டம் போல அது அமையல, என் விருப்பம் போல அது இருக்கல அப்படின்றதுக்காக அவர் தூக்கி போடல. அவர் இன்னொரு பாண்டமாய் வனைகிறார். அதுதான் கர்த்தர், அதுதான் தேவன். நம்மை ஒரு நாள் அவர் தூக்கி போடவே மாட்டார். ஒரு நிமிடம் எல்லாரும் என்னை கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னா அவர் ஒரு பரம குயவன். அப்படின்னா ஒரு பொருளை இல்லைன்னாலும் ஒரு மனிதனை உருவாக்குகிறவர், உண்டாக்குறவர். ஒரு ஒரு பொருளை வந்து அதை உருவாக்குறதுல தான் இருக்குது எல்லாமே. அதனுடைய எதிர்காலம், அதை என்னம்மா யூஸ் பண்ண போகிறோம், எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா உருவாக்குறதுல தான் இருக்குது. அப்போ அந்த உருவாக்கும் போது யார் உருவாக்குறார்களோ அது உருவாக்குறதற்கு விட்டு கொடுக்கிற பொருள் தான் வந்து ஒரு பெஸ்டான ஒரு பொருளாக தயாரிக்கப்படும். அந்த உருவாக்குற அந்த கலைஞன் இல்லைன்னா உருவாக்குற அந்த குயவன் வந்து தன்னுடைய மனசுல நினைச்சது மாதிரி அந்த பொருள் எவ்வளவு எவ்வளவு வளைஞ்சு கொடுக்குதோ, எவ்வளவு அவனுடைய கைக்கு உள்ள போய் நீ எப்படி வேணாலும் என்னை கொண்டு போ அப்படின்னு சொல்லுதோ, அதுதான் அந்த பொருளுடைய விலை. ஆனா நம்முடைய ஆண்டவர் வந்து நம்மளை உருவாக்கும் போது நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க என்னை எப்படி கொண்டு போனாலும் நான் உங்க கையில இருக்கிற ஆண்டவரே. அப்படி அந்த மாதிரி யார் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்களோ, நீ இவர் என்னமா பண்ண போறாரோ, என்னமா உருவாக்க போறாரோ அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதே இல்லை. கண்டிப்பா நம்மளை எப்படிதான் உருவாக்குவார் அப்படின்னா பெஸ்டா தான் உருவாக்குவார்.
ஆனா இந்த வசனத்தை வாசிக்கும் போது என்னுடைய இருதயத்துல அதான் குயவனுடைய கையிலே அவன் செய்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவனுடைய கையிலே கெட்டு போயிடுச்சு. ஆனால் அவர் அதை எடுத்து வேறே ஒரு பாண்டமாய் வனைந்தார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வசனம் சொல்லும். நம்ம எல்லாருமே ஒரு விதத்துல என்ன அப்படின்னா, நம்ம கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற பொறுப்பு, நம்ம கொடுத்து கையில கொடுத்திருக்கிற அபிஷேகம் என்ன அப்படின்னா, நம்மள ஆண்டவர் நம்முடைய குடும்பத்துல இருக்கிறவங்களை அநேகரை உருவாக்கக்கூடிய குயவனா தான் வச்சிருக்கிறார். நம்ம நம்ம கை நம்மளை ஆண்டவர் குயவனா தான் வைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டினுடைய குயவர்கள். சில வீட்டில் மனைவி குயவர்கள், சில வீட்டில் கணவனார் குயவர், சில வீட்டில் மூத்த பிள்ளை குயவர். ஏன் அப்படின்னா அவருடைய கையில தான் அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க தான் அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாங்க. ஏங்க வாங்க ஜெபம் பண்ணலாம், ஏங்க வாங்க பண்ணலாம், காலைல எந்திரிக்கலாமா, சத்தியத்தை கேட்கலாமா, ஜெபம் பண்ண உட்காரலாமா? ஆனா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அந்த அவங்க வந்து எதிராக நின்றுட்டே இருப்பாங்க. என்ன என்ன ஜெபம், என்ன இது பண்றது? சில நேரத்தில் நமக்கு ரொம்ப கோபம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சரி என்ன பண்ணு, அதான் பழமொழி சொல்லி என்னமா பண்ணி தொலை, எப்படி வேணாலும் போ, நான் என்ன பண்றது, உன்னை கூட்டு கூட்டு பார்த்தா நீ வரல, ஜெபிக்க சொன்னா வர மாட்டேங்கிறாங்க. சிலர் அடிக்கடி ஒரு தீர்மானம் எடுப்பாங்க, இனி நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன், இனி ஜெபத்துக்குன்னு கூப்பிட மாட்டேன், இனி பைபிள் வாசிக்கிறதுக்கு கூப்பிட மாட்டேன், என்னமோ பண்ணட்டும், எப்படியோ போகட்டும், நான் ஏன் அப்படி போட்டு இது பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறோம். ஆனால் உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய பயம் பரம குயவன் எப்படின்னா, அவருடைய கையில பாத்திரம் கெட்டே போனாலும் அந்த பாத்திரத்தை இன்னொரு புதுமையான பாத்திரமாய் வனைகிறார். உங்க கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற குடும்பம், உங்க கைகளில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பிள்ளைகள், உங்க கையில ஆண்டவர் யாரை கொடுத்திருக்கிறாரோ நீங்க சலிச்சே போயிருக்கலாம். நான் சொல்லி சொல்லி பார்த்தேன் பாஸ்டர், கேட்கல, எனக்கு கோபம் வந்துடுது. அவங்களுக்கு அந்த வாழணுன்ற உணர்வு இல்லை, அவங்களுக்கு ஊழியம் செய்யணுன்ற ஆசை அவங்களுக்கு இல்லை, கர்த்தரை தேடணுன்ற விருப்பம் இல்லை. எத்தனை நாள் தான் நான் போராடிட்டு கிடப்பேன், எத்தனை நாள் தான் ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன், நான் விட்டுறலான்னு நினைக்கிறேன், நான் விட்டுறேன், பேசாம விட்டுற வேண்டியதான், எதுக்கு நம்ம போய் கேட்டா பரவாயில்லையே அப்படின்னு உங்களுடைய மனது ஒருவேளை அப்படி சொல்லுமே. ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்றாரு, இல்லை, நீ உன்னுடைய வீட்டிற்கு ஒரு குயவன், நீங்கள் உங்க வீட்டிற்கு ஒரு குயவன், உங்க கையில தான் ஆண்டவர் இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாரு. கெட்டு போச்சுன்னு ஆண்டவர் நம்மளை தூக்கி போட்டிருந்தாருன்னா நம்ம யாரும் இந்த காலை வேளையில இந்த இடத்துல வந்திருக்கவே முடியாதுல்ல. நம்ம அவருடைய கையில நிறைய டைம் கெட்டு போனோம், நம்ம அவருடைய கையில நிறைய டைம் அவருடைய வார்த்தையை கேட்காமல் போனோம். ஆனாலும் அவருடைய சித்தப்படி நம்ம செய்யலை, அவருக்கு பிரியப்படி நம்ம செய்யலை, அவர் சொன்ன வாழ்க்கையை நம்ம வாழல, அவர் நடத்தின பாதையை நம்ம தெரிந்து கொள்ளல. ஆனா கூட இந்த உலகத்துல வாழ்வதற்கு இன்னொரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரே, நம்மளை அவர் கைவிடலையே. அதனால இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோட போங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குயவனா இருக்கிறீர்கள்.
ஆமோதிக்கிறீங்களா? காலையில இவ்வளோ சீக்கிரமா எந்திரிச்சு கர்த்தர் சமூகத்துல உட்கார்றது அப்படின்றது வந்து, அது இருபத்தி ஒரு நாள் உட்கார்றது அப்படின்றது வந்து சாதாரணமானது அல்ல. இது ஒரு பெரிய சாக்ரிஃபைஸு. இது யாரால மட்டும்தான் முடியும் அப்படின்னா ஸ்பெஷல் அபிஷேகம் இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். அது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களால தான் முடியும். நான் நம்புறேன், நீங்க ஒரு குயவனா இருக்கிறதுனால தான் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிறாரு. இப்போ ப்ரேயர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது, இல்லைன்னா அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு நீங்க வீட்டில் இருக்கும்போது அதுக்கப்புறம் உங்களை திட்டு திட்டுன்னு நான் திட்டலாம். நீ என்னத்தை பெருசா ப்ரேயர் அட்டன் பண்ணிட்ட, என்னத்தை பெருசா வாக்குத்தத்தத்தை கேட்ட அப்படின்னு இனியும் உங்களை கடினப்படுத்துறவங்க தான் இருக்கலாம். ஆனா சோர்ந்து போகாதீங்க. நீங்க உங்க வீட்டிற்கு மிக முக்கியமான குயவன். ஹல்லேலூயா. ஒரு நபரை உருவாக்குறது என்கிறது அவ்வளவு சுலபமானது அல்ல. ஒரு ஊழியக்காரனை உருவாக்குறது, ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பிள்ளையை உருவாக்குறது, ஒரு மனைவியை உருவாக்குறது, ஒரு கணவனாரை உருவாக்குறது என்கிறது அவ்வளவு சுலபமானது அல்ல. ரொம்ப கடினமானது. ஒருத்தரை உருவாக்குறது ரொம்ப கடினமானது. ஆனா நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா நம்ம இந்த உலகத்தை விட்டு போனா கூட நான் நம்புகிறேன் நம்மளால கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எல்லாரும் இன்னைக்கு இந்த காலை வேளையில இந்த உபவாச ஜெபத்துல, ஆண்டவரே நான் உங்களை போல ஒரு குயவனா மாறணும் ஆண்டவரே. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? என் கையில கொடுத்திருக்கிற என் குடும்பத்தை நான் உருவாக்கணும். என் கையில கொடுத்திருக்கிற மனைவியை, என் கையில கொடுத்திருக்கிற பிள்ளைகளை, என் கையில கொடுத்திருக்கிற ஆத்துமாக்களை ஆண்டவரே நான் உருவாக்குறதற்கு என்னை ஒரு பரம குயவனாய் நீர் வைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. ஹல்லேலூயா.